பச்சை காய்கறி உண்பது நல்ல பழக்கம், நல்ல பழக்கம். அறுசுவை உணவிலும் காய்களை சேர்ப்பது நல்ல வழக்கம், நல்ல வழக்கம்.
நாம இப்ப பார்க்கறது கலாக்காய். அதிக புளிப்பு சுவை கொண்ட காய். மாங்காய், பெரிய நெல்லிக்காய், அரை நெல்லிக்காய்கள் புளிப்பாய் இருப்பதைப் போலவே நாம் பார்க்கும் இந்த கலாக்காயும் ரொம்ப புளிப்பு சுவை கொண்டது. எலுமிச்சை செடியைப் போலவே கலாக்காய் செடி முட்கள் நிறைந்ததாய் இருக்கும். ஏப்ரல், மே, ஜூன் மாதங்களில் கலா செடி பூத்து காய்த்து கனிகள் தரும். இதன் பழங்கள் சிவப்பு நிறத்தில் பார்க்கவே அழகாக இருக்கும். மல்லிகை பூவைப் போலவே கலா செடியின் பூவும் சிறியதாய் வெள்ளை நிறத்தில் அழகாக இருக்கும். கலாக்காயில் விட்டமின் சி அதிகமாகவும் இரும்பு சத்து, மாங்கனீஸ், நார்ச்சத்துக்கள், பொட்டாசியம், ஜிங்க், காப்பர் சத்துக்களும் இருக்கின்றன. இந்த கலாக்காயை இரண்டாக அறுத்து கொட்டையை நீக்கிவிட்டு உப்பு பொடியுடன் சிறிது மிளகாய் பொடியையும் சேர்த்து கலாக்காயுடன் சேர்த்து பல்கூசும் வரை கடித்து சாப்பிட்டு மகிழலாம். இந்த ருசியானது அதிக சுவை மிக்கதாயிருக்கும். நம் நாவில் அதிக உமிழ்நீர் சுரந்து பசியை தூண்டுவதாகவும் நாம் சாப்பிடும் உணவுகளுக்கு சிறந்த ஜீரணியாகவும் இது அமைகிறது. கொட்டை நீக்கிய சிறிது கலாக்காயுடன் அளவான உப்பும் அளவான பச்சை மிளகாயையும் இடிகளில் அல்லது மிக்சியில் அரைத்து சட்டினி பதத்தில் ருசித்து ராவாக பல்கூசாத வண்ணம் பற்களில் படாமல் நாவில் சுவைத்து சாப்பிடலாம். உடைத்த கலாக்காயை தண்ணீரில் சிறிது வேக வைத்து சற்று உலர்த்தி தேனுடன் கலந்து பாட்டிலில் வைத்து சற்றே புளிப்பும் தித்திப்பான இனிப்பு சுவையும் கொண்ட இயற்கை மூலிகை லேகியமாக உண்ணலாம். மனிதருக்கு ஏற்படும் காய்ச்சலை இது குறைக்க வல்லது. அஸ்கா சர்க்கரையுடன் தண்ணீர் கலந்து பாத்திரத்தில் சூடாக்கி பாகு காய்ச்சும் நிலையில் சிவப்பு கேசரி பொடி சேர்த்து கலக்கி ஏலக்காய் கிராம்பு பொடிகள் சேர்த்து ஏற்கனவே நீரில் வேக வைத்த கலாக்காயை இந்த பாகுடன் சேர்த்து சிறிது நேரம் வேக விட்டு இறக்கி சூடு நீங்கிய இனிப்பு நிறைந்த தித்திப்பான சுவைமிகு கலாக்காய் அல்வாவை நாம் திருப்தியாக சாப்பிட்டு மகிழலாம். எலுமிச்சம்பழத்தில் ஊறுகாய் தயாரிப்பது போலவே கலாக்காயை கொட்டை நீக்கி பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி சூடாக்கி கடுகு பொரிந்தவுடன் பெருங்காயப் பொடி, மஞ்சள் பொடி, வெந்தயத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு இவைகளை சரியான விகிதத்தில் சேர்த்து கலக்கி ஏற்கனவே வேக வைத்த கலாக்காய்களை இவைகளுடன் கலக்கி சிறிது நேரம் நன்கு பிரட்டி வேகவிட்டு சூடு ஆறிய பின் நாம் சுவை மிகுந்த கலாக்காய் ஊறுகாயை தயிர் சாதம் போன்ற நம் உணவுகளை சாப்பிடும்போது தொட்டு நாவில் சுவைத்து தேவாமிர்த உணவாக உண்டு மகிழலாம். ஏப்ரல், மே, ஜூன் மாதங்களில் கலாக்காய்கள் காய்கறி மார்க்கெட்டில் ஒரு கிலோ 120 ரூபாய்க்கு நாம் வாங்கலாம். குடிசை தொழில் சிறிதொழிலாக கலாக்காய் ஊறுகாய், கலாக்காய் செர்ரிப்பழம் தயாரிப்பு, கலாக்காய் பழ அல்வா முதலியவற்றை தயாரித்து சிறிய பண முதலீட்டில் தொழில் நடத்தி நல்ல லாபம் அடையலாம். வாழ்க்கையில் சிறு தொழில் அதிபர்களாக பெரும் பொருளீட்டி நல்ல அந்தஸ்தோடு சமுதாயம் போற்ற தலைநிமிர்ந்து மகிழ்வோடு வாழலாம்.